பிரியமானவர்களே, கடந்த ரெண்டு வாரமாக Pastor Vasu அவருடைய சாட்சியை நம்ம கேட்டுக்கொண்டு வருகிறோம். ஆண்டவர் எப்படி அவரை சந்தித்தார், எப்படி அவரை தொட்டார், தேவனுடைய வார்த்தையை எப்படி அவங்க கேட்டு அழைப்பை பெற்றுக்கொண்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆண்டவருடைய பாரத்தை அவங்க புரிந்து கொண்டு எப்படி தேவனுடைய ஊழியத்தை நிறைவேற்றினாங்க. ஒரு முழுவுற ஜெபமாக இருக்கட்டும், இல்லை ஒரு கன்வென்ஷன் கூட்டமாக இருக்கட்டும், அதை எப்படி தேவனுடைய வார்த்தையின்படி விசுவாசத்தில் நின்று அதை செய்தாங்கன்றதை நம்ம தெளிவாக அறிந்து கொண்டோம். இந்த நாளிலும் அவருடைய வாழ்க்கையில் ஆண்டவர் செய்த அற்புதங்கள், அவருடைய ஊழியத்தின் மூலமாக ஜனங்கள் எப்படி ஆசீர்வதிக்கப்பட்டாங்க, என்ன விதமான ஊழியங்களை தொடர்ந்து செய்து கொண்டு வர்றாங்க அப்படின்றத நம்ம கேட்டு நம்ம அறிந்து கொள்ள போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். பேசலாம் pastor.
Praise Lord brother.
இந்த ரெண்டு வாரமும் எங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக ரொம்ப ஆசீர்வாதமாக இருந்தது.
ஆமாம்,
விசுவாசத்தில் நாங்களும் வளருவதற்கு உங்களுடைய சாட்சி ரொம்ப எங்களுக்கு ஒரு ஏதுவாக இருந்தது.
ஆமென்.
நம்ம போன ரெண்டு வாரத்தில் நம்ம பார்க்கும் பொழுது உங்களுடைய ஆண்டவரை அழைத்த அழைப்பை எப்படி நீங்கள் அறி அறிந்து கொண்டீங்க, அதில் எப்படி உறுதியாக நீங்கள் பின்பற்றினீங்கன்றதை எங்களுக்கு ரொம்ப தெளிவாக சொன்னீங்க.
ஆமாம்
அது மட்டும் இல்லாமல் முழு உறவு ஜெபத்தை ஆண்டவர் எப்படி உங்களை ஆரம்பித்தார், அதே போல் கன்வென்ஷன் கூட்டம் அதை எப்படி நீங்கள் ஒழுங்குபடுத்தி செய்தீங்க, அதில் நடந்த சவால்களை எங்களுக்கு சொன்னீங்க.
ஆமாம்
இதன் மூலமாக உண்டான அந்த ஆசீர்வாதங்கள், ஜனங்கள் எப்படி நன்மைகளை பெற்றுக்கொண்டாங்கன்றதை எங்களை ஜனங்களுக்கு நீங்கள் சொன்னால் ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், கண்டிப்பாக அதை குறித்து நான் ரொம்ப பேச வாஞ்சையோடு காத்திருக்கேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் சொன்னேன் உங்கள்கிட்ட கடந்த பேட்டியில் சொன்னேன், இந்த முழு இரவு ஜெபம் சிவகாசி பட்டணத்தில் எங்கேயுமே நடக்காமல் இருந்துச்சு.
சரி. ஆ ம் ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
அதனால் ஆண்டவர் என்னை பாரப்படுத்தி அந்த ஊழியத்தை செய்ய கர்த்தர் என்னை அழைத்தார்.
ம் ம் ஆமாம்.
இப்போ அதோடைய விளைவு, அந்த ரெண்டாயிரத்தி ஏழில் தொடங்கப்பட்ட அந்த முழு இரவு ஜெபத்தோடைய விளைவு இந்த நாட்களில் சிவகாசி மாத்திரமல்ல, விருதுநகர் மாவட்டத்தில் நீங்கள் எந்த கிராமத்துக்கு போனாலும் வாரந்தோறும் இல்லை தினந்தோறும் கூட முழு இரவு ஜெபம் அங்கங்கே நடக்கிறத என் கண்ணால் பார்த்து நான் கர்த்தரை துதிக்கிறேன்.
ஆ ஆ ம் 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 நடக்கிறது. ஆ அப்போ ஒரு இடத்துல நீங்கள் பற்ற வச்ச நெருப்பு வந்து இப்போ பட்டணம் முழுவதும் அது பரவி இருக்கிறத நம்ம ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆமாம், தேவன் அழைத்த அந்த அழைப்பு, தேவன் சொன்னதுக்கு கீழ்ப்படிந்ததுனால, கீழ்ப்படிந்து அந்த ஜெபித்ததுனால அதோட விளைவாக இன்னைக்கு வெறும் சிவகாசி பட்டணத்தில் மாத்திரம் அல்லாமல் விருதுநகர் மாவட்டத்தில் இருக்க பத்து தாலுக்காவிலையும் முழு இரவு ஜெபம் ஆங்காங்கே எல்லா சபைகள்லையும் சபைகளை தாண்டியும் நடக்குது.
ஆ ஆ ம் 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 பார்க்க முடிஞ்சுச்சு.
அதை எங்களால் பார்க்க முடிகிறது.
சரி பாஸ்டர், இந்த இப்போ கொரோனா காலங்களில் அது எப்படி
கொரோனா காலங்களில் அது நாங்கள் ஆன்லைன் மூலமாக அந்த முழு ஜெபத்தில் பண்ணோம்.
அப்படி சரி சரி சரி.
எங்கள் வீட்டில் இந்த முழு ஜெபத்தை தொடர்ந்து நடத்தணும் அப்படிங்கிற காரணத்தினால அந்த மூன்றாவது வெள்ளிக்கிழமை எங்கள் வீட்டில் நாங்கள் சொன்னோம், ஒரு பதினஞ்சு பேர் இருக்கிறோன்னு.
சரி ம் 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 ஆமாம் ஆமாம்.
நாங்கள் எல்லாம் இரவுல கூடி அதே போல் அந்த முழு ஜெபத்தை நாங்கள் எங்கள் வீட்டில் நடத்தினோம்.
சரி
இந்த கொரோனா நாட்களில் அதை நிறுத்தாமல் அந்த முழு ஜெபத்தை நடத்த கர்த்தர் கிருபை செய்தார்.
சரி நடத்திட்டீங்க. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
இந்த நாட்களில் அதை பார்க்கும்போது உண்மையிலே ஒரு சந்தோஷமா இருக்குது.
ம் ம் ம்
எங்கே பார்த்தாலும் அந்த முழு இரவு ஜெபம் இப்போ நடைபெறுகிற பார்த்து நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன், துதிக்கிறேன்.
இப்போ கொரோனா முடிஞ்சதுக்கு அப்புறம் ஜனங்கள் மறுபடியும் வந்து கூடிட்டாங்களா?
மறுபடியும் வந்து கூடினாங்க.
சொன்னாங்க.
அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு தேவ திட்டம் வந்து ராமநாதபுரத்துலேருந்து நம்முடைய மதிப்புக்குரிய தீர்க்கதரிசி அண்ணன் அவங்க வந்து சொன்னாங்க, எளிய ஊழியர்களை போய் நீங்கள் போய் கிராமங்களை போய் சந்திங்க, அவங்கள போய் விசாரியுங்க, அவங்களுக்கு வந்து ஜெப உதவி செய்யுங்கன்னு சொல்லியிருந்தாங்க.
ஆஹா. சரி ம் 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 சரி ஓ சரி
அவங்க நார்ம ராம்நாட்டிலேருந்து ஒரு திட்டம் கொடுத்துருந்தாங்க.
சரி சரி.
ஒரு அவங்களுக்கு ஒரு புக்கு அடித்து அதை கொண்டு போய் நீங்கள் கொடுத்து அவங்கள சந்திங்கன்னு சொன்னாங்க.
ஆஹா சரி.
நாங்கள் அதில் போய் எங்கள் விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கிற எல்லா தாலுக்காவிலையும் இருக்கிற குக்கிராமத்தில் இருக்கிறவங்கள போய் சந்தித்தோம்.
ம் சரி சரி.
அதில் சந்தித்ததுக்கு அப்புறம் இன்னும் அடுத்த படிக்கு எங்களுடைய முழு ஜெப ஊழியத்தை கர்த்தர் எங்களை ஆசீர்வதித்தார்.
ம் ஓ எப்படி?
அதில் அநேக ஊழியர்களுடைய அந்த தொடர்பு எங்களுக்கு கிடைச்சி.
சரி சரி. ஆ.
இப்படி நாங்கள் நடத்துகிறத கேள்விப்பட்டாங்க. நாங்கள் போய் சொல்லும்போது, இப்படி நான் சிவகாசிலேருந்து ஊழியம் பண்ணுறேன், என்னைய இப்படி அனுப்பி விட்ருக்காங்கன்னு சொல்லும்போது அவங்களும் எங்களோடு வந்து ஜாயின் பண்ணி எங்களுடைய தரிசனத்தை புரிந்து கொண்டாங்க.
ம் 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 சரி. ம் ம் ம்
அவங்களும் இந்த முழு ஜெபத்துக்கு வர ஆரம்பித்தாங்க.
ம்
அது மாத்திரம் இல்லை, முத முத அந்த கொரோனா முடிஞ்சு அந்த முழு ஜெபத்தை ஆரம்பிக்கும் போது சுமார் ஒரு இருபத்தஞ்சி போதகர்களுக்கு மேலே கிராமங்கள்லேருந்து வந்தாங்க.
சரி. பரவாயில்லையே. ஆ.
அந்த அத்தனை போதகர்களும் இப்போ அவங்க இடத்துல முழு ஜெபம் நடத்துகிறாங்க அவங்கவுங்க சபைகளில்.
ம். ஸ்தோத்திரம். ஆ.
அதை பார்க்கும்போது உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சந்தோஷமா இருக்குது.
அதான் நான் சொன்னேன், அந்த சிவகாசியில் முழு ஜெபமே இல்லாத ஒரு இடத்துல சிவகாசியை தாண்டி விருதுநகர் மாவட்டத்தில் இருக்க எல்லா கிராமங்களையும் இன்றைக்கி அந்த முழு இரவு ஜெபம் நடக்குது, எல்லா சபைகளையும் நடக்குது.
ஆ. ம் ம் ம். சரி நடக்குது. பரவாயில்ல. அப்போ உங்க உங்களுடைய தரிசனம் வந்து அது விரிவடைந்திருக்கு இப்போ பார்க்கும்போது.
தேசத்துக்காக விரிவடைந்திருக்கு, விரிவடைந்திருக்குது.
ஆ.
ஆமாம் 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 ஆமாம்
சரி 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 சரி. அப்போ இப்போ இப்போ நம்ம வந்து இந்த கன்வென்ஷன் கூட்டம் நீங்கள் நடத்துனீங்க.
ஆமாம்.
இப்போ அதன் மூலமாக ஆண்டவர் என்ன விளைவுகளை ஏற்படுத்தினாங்க?
ஆண்டவருடைய கிருபையினால் நான் சொன்னேன், ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஒரு நற்செய்தி கூட்டம் நடத்தினோம்.
ஆமாம்.
அதோடு நிறுத்தலை, தொடர்ந்து நாங்கள் ஒரு வருஷத்துக்கு ஒரு ரெண்டு குருசேடு, பெரிய ஒரு குருசேடு சிவகாசி பட்டணத்தில்.
சரி. ம். பரவாயில்லையே. ஆ. ஓ.
நீங்கள் கேட்கலாம், அப்படின்னா இதுக்கு உங்களுக்கு பணம் எங்கேருந்து வருது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம்.
சரி. கண்டிப்பா. ஆமாம் ஆமாம்.
பணம் எப்படி சந்திக்கப்படுது?
ஏன்னா நீங்கள் ஒரு ரெண்டு நடத்தணும்னா ரொம்ப எல்லாம் செலவழிக்கிற மாதிரி.
பணம் ஆமாம், ஒரு ஒரு மீட்டிங்க்கு குறைஞ்சது ஒரு பத்து லட்ச ரூபா வரும்னு வச்சுக்கோங்களேன்.
அவ்வளோ வருமா?
அவ்வளோ வரும், பத்து லட்ச ரூபா வரும்.
ஓ.
பெரிய மீட்டிங்லாம் நடத்தும்போது பத்து லட்ச ரூபா வரும்.
சரி சரி. ஓ.
ஆனால் நம்ம ஆண்டோடைய விசுவாசத்தை கொண்டு செய்யும்போது அதை ஆண்டவர் சந்திக்க அவர் வல்லவராக இருக்கிறார்.
ம்
அது என்னுடைய
இப்போ நீங்கள் பத்து லட்சம்னா கையில் எதுவும் நீங்கள் வச்சுட்டு நீங்கள் ஆரம்பிப்பீங்களா எப்படி?
இல்லை, ஒரு ரூபா கூட நாங்கள் வச்சிருக்க மாட்டோம் இது வரைக்கும். இந்த இந்த நொடி வரைக்கும் நான் சொல்லுகிறேன்.
சரி. ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து கன்வென்ஷன் கூட்டம் நடத்தணும்னு சொல்லி ம மனதில் ஆர்வப்படுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் எப்படி ஆரம்பிக்கணுன்றது அவங்களுக்கு தெரியாது. இப்போ நீங்கள் எப்படி அதை துவங்குனீங்க அதை?
எங்களுக்கு வந்து ஆண்டவர் என்னை பாரப்படுத்தினதுனால நான் உங்கள்கிட்ட சொன்னேன், சிவகாசி பட்டணத்தில் கன்வென்ஷன் இல்லையே, மற்ற பகுதியெல்லாம் நடக்குதே அப்படின்னு சொல்லும்போது, அதுக்கு தான் நான் உன்னை அங்கேருந்து கொண்டு வந்தேன், நீ அந்த ஊழியத்தை நடத்துன்னு சொல்லும்போது நான் அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சேன்.
சரி சரி. ம் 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 ம். ஏன்னா எல்லாருக்குமே வந்து ஒரு கூட்டம் நடத்தணும்னு இருதயத்தில் ஒரு வாஞ்சை இருக்கும்.
ஆமாம் ஆமாம், ஆசை இருக்கும். ஆமாம்
ஆனால் நமக்கு பணம் இருக்காது, எப்படி துவங்கணும் அப்படின்றது ஒரு சந்தேகம் வந்துடும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதனாலேயே நிறைய பேர் வந்து அந்த ஊழியத்தை துவங்க மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம்
ஆனால் நீங்கள் பணம் இல்லாமல் வருஷத்தில் ரெண்டுன்னு சொல்கிறீங்க எப்படி?
ஆமாம். அதாவது விசுவாசம்தான் என்னுடைய ஓட்டத்தில், ஊழிய பாதையில் விசுவாசம்தான்.
ஆ. சரி சரி சரி.
அந்த விசுவாசத்தை கொண்டு தான் இந்த நாள் வரையிலும் இந்த ஊழியத்தை நாங்கள் நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம்.
ம். ஆ.
நீங்கள் கேட்கலாம், இது எப்படி சாத்தியமாகும்னு சொல்லி.
ம்.
நிச்சயமாக சாத்தியமாகும்.
ஓ.
ஆமாம், விசுவாசத்தோடு நீங்கள் ஜெபத்தில் எவைகளை கேட்கிறீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வீர்கள்னு சொல்லி வேதம் சொல்லுது.
கேட்பீர்கள். ஆமாம் ஆமாம்.
விசுவாசிக்கிறவனால் எல்லாம் கூடும், இதுதான் வேதம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆமாம், அது விசுவாசிக்கிறவங்களுக்கு நிச்சயமாக நடக்கும்.
நடக்கும். ஆ.
ஆமாம், அது என்னுடைய ஊழியத்தில் நான் பார்க்குறேன்.
ம்
நான் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் கிட்டத்தட்ட இருபத்தி இருபதுக்கும் மேற்பட்ட பெரிய குருசேட் நடத்தியிருக்கிறோம்.
ம் ம். ஓ.
நான் சொல்லிருக்கிறேன், உங்கள்கிட்ட சொன்னேன்.
ஆ.
அதில் கடந்த வருஷத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் ஒரு மிஷினரி பெருவிழா ஒன்று நடத்தணும்னு சொல்லி நானும் என்னு என்னுடைய குழுவினரும், ஒரு சின்ன டீம் தான், நாங்கள் ஒரு பத்து பேர் கொண்ட ஒரு குழுவினர் தான்.
சரி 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 சரி.
நாங்கள் தீர்மானிக்கும் போது நான் ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர்கிட்ட ஒரு காரியத்தை குறித்து பேசினேன்.
ம். சரி.
ஆண்டவரே, இந்த மீட்டிங்காக நான் யார்கிட்டையும் போய் கையேந்தி இந்த மீட்டிங்கோட தேவைகளை குறித்து நான் சொல்ல மாட்டேன்.
சரி.
இந்த மீட்டிங்கோட தேவை பத்து லட்ச ரூபா, இதை நீர் கொடுக்க வல்லவராக இருக்கிறேன்.
சரி. ஆ.
வானமும் பூமியும் படைத்தவருக்கு ஒரு பத்து லட்ச ரூபாய் கொடுக்க மாட்டாரா?
ம் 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 ம்.
நிச்சயமாக கொடுப்பார். அந்த விசுவாசம் என்னுடைய விசுவாசம். அப்போது நான் சொன்னேன், ஆண்டவர்கிட்ட சொன்னேன், நான் டொனேஷன் புக் அடித்து எங்கேயும் போய் டொனேஷன் கேட்க மாட்டேன்.
ம் ம் ம்
யாரிடத்திலும் போய் இந்த மீட்டிங்கோட தேவைகளை குறித்து நான் சொல்ல மாட்டேன்.
ம்
தேவனே இதை நடத்தி தரணும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டு என்னுடைய குழுவினர்களை கூட்டி இதை குறித்து நான் சொன்னேன்.
ம். சரி சரி.
இந்த மாதிரி நான் தீர்மானம் எடுத்திருக்கிறேன், ஆகவே நான் யார்கிட்டையும் இந்த மீட்டிங்கை குறித்து நான் பேச மாட்டேன், பணத்தை குறித்து அப்படின்னு சொன்னேன்.
ம் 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 ம்.
சொல்லிட்டு சொன்னேன், இந்த மீட்டிங்கில் மூணு நாள் காணிக்கை எடுப்போம், காணிப்பு எடுப்போம்.
ம். ஆமாம். ம் ம்.
அந்த மீட்டிங் நடத்துகிறவங்களுக்கு தெரியும்.
ஆமாம். ஆ.
அதில் வர்ற பணத்தை அந்த மீட்டிங்குடைய செலவினங்களுக்கு எப்போவும் செலவினம்.
ஆமாம். ஆ.
நான் அந்த மீட்டிங்க்கு ஒரு பொருத்தம் எடுத்தேன்.
ம்.
அந்த காணிக்கை எடுத்து வட மாநிலங்கள் நடக்கிற மிஷினரி ஊழியங்களுக்கு கொடுத்துடணும், ஒரு ரூபா கூட அதுலேருந்து எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி தீர்மானம் எடுத்து என் குழுவினர்கிட்ட சொல்லும்போது என்னுடைய டீமில் இருக்கிறவங்க இது எப்படி சாத்தியமாகும்னு சொன்னாங்க.
ம். சரி. சரி. ம் ம்.
நிச்சயமாக சாத்தியமாகும், என்னுடைய விசுவாசத்தில் நீங்களும் கூட நிற்கணும்னு சொல்லும்போது அவங்க சரின்னு சொன்னாங்க.
ம். சரி.
கர்த்தருடைய கிருபையினால் நான் ஒரு நாள் என்னுடைய அந்த ஊழியத்தின் நிமித்தமாக ஒரு பிரிண்டிங் விஷயமா நான் டவுனுக்குள்ளே போயிட்டேன்.
ஆ. ம்.
ஒரு ஊழியக்காரர் என்னை பார்க்க வந்திருக்கிறார்.
சரி.
நான் சொல்கிறது வந்து அவங்க அவங்களும் இந்த பேட்டியை பார்ப்பாங்க.
ம்.
அவங்க வந்து என்னுடைய வீட்டில் வந்துட்டு என்னை கூப்பிட்றாங்க ஃபோன் பண்ணி.
ம்.
வீட்டுக்கு வந்துட்டு ஜெபம் பண்ணிட்டு உடனே போங்கன்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
நான் இல்லை, நான் ஒரு வேலை விஷயமா இருக்கேன்னு சொல்கிறேன்.
ம்.
அவங்க எனக்காக கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் ஜெபம் பண்ணிவிட்டு வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம், நாங்கள் கிளம்புறோன்னு சொல்லிட்டாங்க.
ம். ம். சரி.
அடுத்த நொடி பொழுதுல என்னுடைய மனைவி ஃபோன் பண்ணாங்க.
ம்.
அவங்க ஒரு பை கொண்டு வந்திருக்கிறாங்க, பையில் கொஞ்சம் உங்களுக்கு சில திங்ஸ் வச்சுருக்கிறாங்க அப்படின்னு தான் நான் நினச்சேன்.
ம். ம். சரி.
அந்த திங்ஸை நான் எடுக்கும்போது அந்த பை நிறையா அஞ்சு ரூபா காயின்ஸ் அஞ்சு ரூபா காயின்ஸாக இருக்குது.
ஓ.
அதில் ஒரு இருபத்தையாயிரம் ரூபா பணமும் இருக்குது.
சரி.
அதுக்கு மேலே அந்த திங்ஸை வச்சுட்டு போயிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க.
சரி.
அந்த ஊழியத்திற்காக, அந்த மீட்டிங்க்காக அவங்க எங்கள் வீட்டில் கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க.
கொடுத்துருக்குறாங்க. ஓ.
இது எனக்கே தெரியாது.
சரி.
அப்படி இந்த மீட்டிங்க்காக நாங்கள் ச நான் பொருத்தனை பண்ணதை கர்த்தர் அப்படியே நிறைவேற்றினார்.
ம். கனப்படுத்துகிறார். ஆ.
அந்த மீட்டிங் முடிஞ்சு கிட்டத்தட்ட நான் சொன்ன பிரகாரமாகவே அதில் எடுத்த காணிக்கை அப்படியே அந்த மிஷினரி ஊழியங்களுக்காக கொடுக்க கர்த்தர் கிருபை செய்தார்.
ம். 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 சரி.
மீட்டிங்குடைய தேவைகள்லாம் சந்திக்கப்பட்டு ரெண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட மீதியான பணம் எடுக்க கர்த்தர் கிருபை செய்தார் இந்த மிஷினரி பெருவிழாவில்.
சரி. பரவாயில்ல. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆ.
இந்த நாள் வரையிலும் கர்த்தர் ஒவ்வொரு ஊழியங்களையும் அப்படிதான் செய்து கொண்டு வருகிறார்.
ம். நீங்கள் சொல்லும்போது பார்த்தா ஃபஸ்ட்டு ஒரு மீட்டிங் நடத்தியிருக்கிறீங்க.
ஆமாம்,
அந்த மீட்டிங்கில் அந்த கொடுக்கப்பட்ட காணிக்கையை வச்சு தான் அந்த மீட்டிங்குடைய செலவினங்கள் எல்லாம் நீங்கள் பார்த்துருக்கிறீங்க. ஆனால் இப்போ நீ இப்போ நீங்கள் நடத்தின மீட்டிங்கில் வந்த காணிக்கையில் எதையுமே நீங்கள் தொடலை, எல்லாத்தையுமே அந்த மிஷினரிக்குன்றதை நீங்கள் பொருத்தனை பண்ணிட்டீங்க.
தொடலை, மிஷினரி ஊழியங்களுக்கு கொடுத்துட்டோம்.
ஆனால் ஆண்டவர் அதையும் தாண்டி உங்களுடைய தேவைகளை சந்திச்சிருக்கார்.
தேவைகளை சந்தித்து மீதி பணமும் கொடுத்தார்.
ஓ, ஸ்தோத்திரம்.
மிஷினரி ஊழியங்களுக்கும் அந்த மூணு நாள் காணிக்கையும் கொடுத்து அந்த மிஷினரி ஊழியத்திற்காக ஒரு கொஞ்சம் பணமும் நாங்கள் கொடுத்தோம்.
சரி. பரவாயில்ல.
அது போயிட்டு மீதி பணம் ரெண்டு லட்ச ரூபா எடுத்தோம்.
ஸ்தோத்திரம். ஆ.
எடுக்க கர்த்தர் கிருபை செய்தார்.
கிருபை செய்து. ஆ.
எல்லா தேவைகளும் சந்திக்கப்பட்டது.
சரி, சரி, சரி.
அதில் அநேக மிஷ் அநேக ஊழியர்கள் தங்களுடைய வாழ்க்கைக்கு அநேக வாலிபர்கள் ஒப்பு கொடுத்தாங்க.
ஆ.
நான் ஒரு ஆயிரம் ஊழியர்கள் இதில் எழும்பணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த மிஷினரி பெருவிழா நடத்தினோம்.
சரி, சரி, சரி.
அதில் ஒரு ஐநூறு பேருக்கும் மேற்பட்டவங்க வந்து கடைசி நாளும் அழுது தங்களை ஊழியத்துக்குன்னு ஒப்பு கொடுத்தார்கள்.
ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்துட்டாங்க. ஓ.
அது எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு.
அதுதான் நம்ம விளைச்சல் நமக்கு.
நம்மளுடைய விளைச்சல் நீங்கள் கே சொன்னீங்க மீட்டிங்கோடைய விளைச்சல் என்னன்னு சொல்லி, அந்த மீட்டிங்கில் அந்த மிஷினரி பெருவிழாவில் சுமார் ஒரு ஐநூறு வாலிபர்கள் அதில் தேவனுக்கென்று தங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்தாங்க.
ஆமாம், ஆமாம். ம். ம், ம். ஆ. ம். அதுதான் இப்போ அந்த மீட்டிங்குடைய சக்ஸஸ் ஒரு விளைச்சலாக அந்த இடத்துல இருக்குது.
ஆமாம், சக்ஸஸ் விளைச்சலாக இருந்துச்சு. ஆமாம்,
சரி பாஸ்டர், இப்போ நீங்கள் வந்து முழு நடத்துகிறீங்க, அடுத்து கன்வென்ஷன் கூட நடத்துகிறீங்க, அடுத்து என்ன ஊழியம் அந்த பட்டணத்தில் நீங்கள் செய்கிறீங்க பாஸ்டர்?
கிராமங்கள் கிராமங்களில் போய் நாங்கள் ஊழியம் செய்கிறோம்.
கிராம ஊழியம் செய்கிறீங்க.
கிராம ஊழியம் செய்கிறோம்.
ஓ, சரி, சரி,
நாங்கள் சபை இல்லாத கிராமங்களில் போய், இயேசு அறிவிக்கப்படாத கிராமங்கள், ஒரு ஐந்து ஆறு கிராமங்களை இப்போதைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
சரி. ம். சரி. ஆ.
ஒரு முறை கூட இயேசுவை குறித்து கேள்விப்படாத கிராமங்கள்.
ஓ! சரி.
அந்த அந்த கிராமங்களில் போய் நாங்கள் இயேசுவை பற்றி அறிவிக்கிறோம்.
ஓ! ம், ம்.
அங்கே அநேக ஜனங்கள் ரட்சிக்கப்படுறாங்க.
ம்.
இந்த பேட்டி எடுத்துக்கிட்டு இருக்கும்போது கூட நான் ஒரு சொல்லிக்கொள்ள ஆசைப்பட்றேன். கடந்த வாரத்தில் கூட அந்த கிராமங்களில் போய் நான் நற்செய்தி கூட்டம், நாங்கள் போய் நற்செய்தி அறிவிக்கிறோம்.
ம். ம்.
ஒரு சின்ன ஒரு குரூசைடு மாதிரி ஆரம்பித்து, நாங்கள் ஒரு காலத்தில் நற்செய்தி கூட்டம் வெளியே பப்ளிக் மீட்டிங் நடத்திக்கிட்டு இருந்தோம்.
ம். சரி. ம்.
இப்போ நாங்களே நற்செய்தியாளர்களாக மாறி அங்கே போய் நற்செய்தி அறிவிக்கிறோம்.
சரி. ஸ்தோ பரவால்ல. ஆ. சரி.
நற்செய்தி கூட்டம் ஒரு பக்கம் நடத்திக்கிட்டு இருக்கிறோம், பிரபலமான ஊழியர்களை கூப்பிட்டு.
ஆ, ஆ. கொண்டு வந்து ஆ.
இப்போ நாங்களும்
ம், ம், ம்.
போய் அங்கே போய் நற்செய்தி அறிவிக்கிறோம்.
ஸ்தோத்திரம்.
அப்படி கடந்த ரெண்டு வாரத்துக்கு முன்பாக நற்செய்தி அறிவித்த ஒரு கிராமத்தில் அந்த மைக் சத்தத்தை கேட்டு
ம். ம். சரி.
ஒரு இருபத்தி ஐந்து பேர் இயேசுவை அறியாதவங்க இயேசுவை அறிந்து நாங்கள் நடத்துகிற சபைக்கு கடந்த வாரம் ஆராதனைக்கு வந்திருந்தாங்க.
ஆ. ம். பரவால்ல. இருபத்தஞ்சு பேர் ரட்சிக்கப்பட்டிருக்காங்க.
இருபத்தஞ்சு பேர் ரட்சிக்கப்பட்டாங்க.
ஸ்தோத்திரம்.
அது ரட்சிக்கப்பட்டதில் அவங்க சொன்ன ஒரு காரியம், நீங்கள் சொன்ன நீங்கள் பேசின வார்த்தை எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் என்ன செய்து கொண்டிருக்கோமோ நீங்கள் அதை அப்படியே சொன்னீங்க, அது தவறு என்று சொல்லி நாங்கள் உணர்ந்து கொண்டோம்.
ம். ம். ஓ! ஓ!
தெய்வம் யாருன்னு சொல்லி நாங்கள் அறிந்து கொண்டோம். எங்களுக்கு இந்த தெய்வம் போதும்னு சொல்லி அவங்க வணங்கி கொண்டிருந்த அந்த காரியங்களை அவங்களே அதை எடுத்து வச்சுட்டு, நாங்கள் சொல்லலை இதெல்லாம் எடுத்து நீங்கள் வைத்திருங்க, இதை அப்புறப்படுத்துங்கன்னா நான் சொல்லலை, அவங்களாகவே எடுத்து வச்சுட்டு வந்து இந்த வாரம் வந்து சாட்சியாக வந்து நாங்கள் எங்களுக்கு இந்த ஏசப்பா போதும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
பரவால்ல. சரி. விட்டுட்டான். ம், ம். ம். பரவால்ல. ஸ்தோத்திரம்.
இதை நாங்கள் கிராமங்களில் பார்க்குறோம், போகிற கிராமங்கள் செய்கிறாரு.
பெரிய பரவால்ல. பெரிய காரியங்கள ஆண்டவர் செய்திருக்கிறாரு. ஆ.
அதுபோல் நான் உங்கள்கிட்ட ஆரம்பத்தில் சொன்னேன், பேய்களுக்கு ரொம்ப பயப்படுவேன், பேயை கண்டாவே பயப்படுவேன்னு சொல்லுவேன்.
ம். ம். ஆமா, ஆமா. பயப்படுவேன்னு சொன்னீங்க.
இந்த இந்த தொடப்படுகிற அத்தனை ஜனங்களும் இந்த பிசாசு கட்டில் இருக்கிறவங்க தான் தொடப்படுறாங்க.
சரி. ம், ம். ஓ!
பில்லி சுனியம், மாந்திரம், மாந்திரீகம், எப்படியாப்பட்ட காரியங்கள் இருக்கிறவங்க தொடப்படுறாங்க.
ஆ. இப்ப அத நீங்க தொரத்திர்றீங்க பிசாச.
துரத்துறோம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில்.
<laughs> நாமத்தினால தொரத்திர்றீங்க.
ஆண்டவர் அந்த அதிகாரத்தை ஒவ்வொரு ஒவ்வொருவருக்கும் கொடுத்துருக்கார், ஒவ்வொரு கிறிஸ்தவங்களுக்கும் கொடுத்துருக்கிறார்.
குடுத்திருக்காரு. கண் கண்டிப்பா, கண்டிப்பா.
என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவீர்கள் என்றிருக்கிறார்.
ஆமா, ஆமா. ஆமா.
அந்த வார்த்தையை நம்ம பிடிச்சி ஜெபித்து போய் செய்யும் போது, ஆமாம், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் ஓடி போவான்.
கண்டிப்பா. பரவா ஆ. உங்களோட கண்டிப்பா.
ஆமாம், அவன் ஓடுறான்.
மொத வந்து நீங்க ரட்சிக்கப்படாததுக்கு முன்னாடி நீங்க பயந்தீங்க. இப்ப ஆண்டவர் ர தொரத்துறீங்க.
பயந்தோம், அதே பிசாசை இன்னைக்கு துரத்துறோம். ஆமாம், அது எந்த எதை கொண்டு?
ஸ்தோத்திரம். சரி.
விசுவாசத்தை கொண்டு.
ஸ்தோத்திரம்.
ஆமாம்
இப்ப நம்ம சிவாசி பட்டணத்துல ஜெப நடை போறத குறித்து நீங்க முன்னாடி ஒரு தடவ சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்.
இப்ப அதெல்லாம் எப்படி பாஸ்டர் நீங்க பண்றீங்க? அத கொஞ்சம் சொல்லுங்க.
நாங்கள் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் அந்த மீட்டிங் முடித்ததுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தில் எங்களுக்கு வின்சென்ட் செல்வகுமாரனோட அவங்க ஊழியத்தோட ஒரு நட்பு கிடைச்சது.
சரி. சரி. ம். சரி.
அவங்க சிவகாசி பட்டணத்தில் இந்த மாதிரி வெடி விபத்து நடக்கிறத பார்த்து எங்களை கூப்பிட்டு, உங்கள் பட்டணத்தில் இப்படி வெடி விபத்து நடக்குது, இதற்கு என்ன செஞ்சுருக்கீங்கன்னு எங்களை கூப்பிட்டு கேட்டாங்க.
ம். ம். சரிங்க.
அப்போ எங்களுக்கு நாங்கள் ஒன்றும் செய்யலை, நாங்கள் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு சொன்னபோது, இதுக்கு பின்னால் ஆவிகள், சில ஆவிகள் கிரியை செய்கிறது, ஆகவே இந்த பட்டாசு தொழிற்சாலையில் வெடி விபத்து நடக்காமல் இருக்குன்னா சில காரியங்கள் செஞ்சால் தான் நடக்காமல் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க சில ஆலோசனைகளை கொடுத்து அவங்க ராமநாதபுரத்துலேருந்து ஜெபிக்கிறவர்களை அனுப்பி சிவகாசி பட்டணத்தில் எங்களுக்கு முதலாவது இந்த ஜெப நடை எப்படி செய்யணும்னு சொல்லி முதலாவது கற்றுக் கொடுத்தாங்க.
ம், ம். ம், ம். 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 ஓ!
அவங்க கற்றுக் கொடுத்தது மாத்திரமல்ல, அண்ணனே வந்து அந்த ஜெப நடையில் ப பங்கு பெற்று பல முறை, நான் சொல்கிறது ஒரு பத்து முறைக்கு மேலே அந்த ஜெபநடை ஊழியம் சிவகாசியில் செய்திருக்கிறோம்.
ம். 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 ம்.
இதனால அநேக மரணங்கள் தடுத்து நிறுத்தப்பட்டது.
அப்ப நீங்க போற அந்த ஜெபநடையோட நோக்கமே வந்து ஜனங்களுடைய பாதுகாப்புக்காக தான்.
பாதுகாப்புக்காக தான்.
ஆ.
நாங்கள் ஒவ்வொரு நாளும் அதிகாலை ஐந்து மணிக்கு எழும்பி அந்த பட்டணத்தை முதலாவது சுற்றி ஜெபம் பண்ணுவோம்.
ஆ. சரி.
பகல் முழுவதும் அந்த பட்டாசு தொழிற்சாலைகளில் போய் அந்த அனுமதியோடு, அந்த பட்டாசு உரிமையாளர்கள்ட்ட அனுமதி பெற்று அந்த விளைவுகளை பற்றி நாங்கள் எடுத்து சொல்லி ஜெபம் பண்ணி மூன்றாவது நாள் அது முடியும் போது இந்த பட்டணத்து ஜனங்களுக்காக உபவாசம் இருந்து அண்ணனும் வந்திருக்கிறாங்க.
ம். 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 சரி.
அவங்க வந்து அதுக்கு ஒரு ஆலோசனை கொடுத்து எங்களோடு அந்த ஜெபத்தில் ஜெபித்து நிறைவு செய்வாங்க.
ம். ம். சரி.
இப்படி நாங்கள் செய்திருக்கிறோம், இப்போ வரைக்கும் செய்திருக்கிறோம்.
பரவால்ல. சரி.
இப்போ ஒரு சில காரணங்களால் இப்போ செய்ய முடியாத சூழ்நிலை இருக்குது.
ம். ம்.
மறுபடியும் செய்ய நாங்கள் திட்டமிட்டு கொண்டு இருக்கிறோம். அதுக்குள்ள நாட்களுக்காக நாங்கள் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
சரி. சரி, சரி பாஸ்டர்.
ஆமாம்,
ஏன்னா அது ரொம்ப முக்கியம். ஏன்னா பட்டணத்தினுடைய பாதுகாப்பு நமக்கு ரொம்ப முக்கியம்.
ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். ஆமாம், அது செய்யாத விளைவுனால இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்தடுத்து பட்டாசு தொழிற்சாலை வெடிச்சுக்கிட்டே இருக்குது.
ஏன்னா வெடி ஆ.
இப்போ ஒரு ரெண்டு இப்போ ஒரு ஒரு வருஷமாக நாங்கள் அதை கொஞ்சம் செய்ய பிரேக் பண்ணிட்டோம்.
ம். ம். ம்.
அதோட விளைவு ரொம்ப இருக்குது. அதுக்காக நாங்கள் மறுபடியும் ஜெபம் பண்ணி அதை செய்யலாம் அப்படின்னு சொல்லி தீர்மானிச்சுக்கிட்டோம்.
ம். அப்ப இந்த மாதிரி ஒரு பட்டணத்துல ஒரு தீமை வரப்போகுது அப்படின்னா, அ தீர்க்கதரிசிகளுடைய ஆலோசனைப்படி பார்த்தோம் அப்படின்னா, நம்ம ஜெப நடை போகும்போது அந்த தேசம் பாதுகாக்கப்படுது, அந்த பட்டணம் பாதுகாக்கப்படுது பாதுகாக்கப்படுது.
ம், அந்த பட்டணம் பாதுகாக்கப்படுது. அது நாங்கள் எங்கள் சிவகாசி பட்டணத்தை வச்சு நாங்கள் சொல்லுவோம்.
ம்.
ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நாங்கள் சொல்லுவோம்.
ம். ம். சரி, சரி.
எப்போயெல்லாம் ஜெபநடை செய்கிறோமோ அதுக்கப்புறம் அந்த மரணங்கள் தடுத்து நிறுத்தப்படும்.
ஆ. தடுத்து நிறுத்தப்படும். ஓ!
ஆமாம், எப்போல்லாம் செய்யாமல் இருக்கிறோமோ அந்த பட்டணத்தில் அதிகமாக மரணம் சம்பவிக்கும்.
ம். ம். மரணங்கள். சரி.
இது நாங்கள் பார்த்து பா பார்க்குறோம். அதனால் அந்த ஜெபநடங்கிறது வந்து ரொம்ப அவசியம்.
சரி. ம். ஆமா.
அதுவும் தீர்க்கதரிசியுடைய அந்த ஆலோசனை பிரகாரம் செய்தால் நல்லாயிருக்கும்.
நம்ம செய்யும் பொழுது ஆ கண்டிப்பா, கண்டிப்பா.
நம்ம இஷ்டத்துக்கு போய் நம்ம ஜெபிக்காமல் போயிட்டு ஜெபநடை செய்தோம்னா நம்ம எதிராளி யாருன்னு தெரிஞ்சிருக்கணும் நமக்கு.
ம். ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா. ஏன்னா தீர்க்கதரிசியோட ஆலோசனைப்படி போகும்போது என்னன்னா, நமக்கு யார எதிர்க்கணும், என்ன செய்யணுன்ற ஒரு கைடன்ஸ் கிடைக்கும்.
ஆ, எதுக்கணும். ஆமாம் ஆமாம்,
நம்மளா போகும்போது என்ன பண்றதுன்றத நம்ம போய் செய்றோம்.
தெரியாமல் போயிடும். ஆ, அதனால் அவங்க அவங்கள்ட்ட ஒரு ஆலோசனை கேட்டு செஞ்சால் நடந்தால் நல்லாயிருக்கும்.
ஆ. கேட்டு நீங்க போயிருக்கிறீங்க. சரி, சரி, சரி.
ஆமாம் ஆமாம்.
சரி பாஸ்டர். இப்ப நீங்க எ சபைய எப்படி ஆரம்பிச்சீங்க? அந்த ஊழியத்த எப்படி நீங்க வந்து துவங்குனீங்கன்றத சொன்னா நல்லாருக்கும்.
ஆ ஆமாம், நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்னேன், சபைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டது தான் இந்த சிவகாசி முழு இரவு ஜெபாய்க்கும்.
ஆமா, ஆமா, ஆமா.
அப்போ நான் இப்போ போய் சபை ஊழியத்துக்குள்ளே உட்காந்துட்டேன்னா அது பொய்யாய் போயிடும்.
ஆமா.
இப்படி இருக்கும்போது நாங்கள் நடத்தின இந்த பெரிய பெரிய குருசேரில் நிறையா மக்கள் ரட்சிக்கப்படுவாங்க.
சரி, சரி.
அவங்களெல்லாம் ஆங்காங்கே இருக்கிற சபைகளுக்கு நாங்கள் அனுப்ப ஆரம்பித்தோம்.
ம்.
ம், ம்.
நாங்கள் ஒரு சபைக்கு போனாலும் ரட்சிக்கப்படுற ஜனங்களை மற்ற சபைகளுக்கு அனுப்பிக்கிட்டு இருந்தோம்.
சரி. சரி.
சில பேர் வந்து அதை கேர் பண்ணி அதை உண்மையாக செஞ்சாங்க.
ஓ! ஆ.
சில பேர் பணம் உள்ளவங்களை மாத்திரம் அவங்க சபைகளில் நல்லா பார்ப்பாங்க.
ஓ! ஓ!
ஏழை ஜனங்களை அவங்கள கவனிக்காமல் விட்டாங்க.
சரி, சரி. ஆ.
இது எங்களுக்கு நாங்கள் நடத்தின ஒரு ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டில் ஒரு நடத்தின ஒரு பெரிய குருசேடில் எங்களுக்கு இது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருந்துச்சு.
ஓ! சரி.
அப்போது நாங்களே ஒரு சபை நடத்தணும்னு சொல்லி என் கூட இருந்த ஒரு ஊழியக்காரர் என் கூட இருந்தாங்க.
ம்.
அவங்க அவங்க இப்போ தனியாக ஒரு பாஸ்டராக இருக்காங்க.
ம், ம். சரி, சரி, சரி.
அவங்க சொன்னாங்க.
சரி.
அப்போ நான் அதில் சம்மதம் தெரிவிக்கலை.
ம்.
ஏன்னா நான் சபைக்கு அப்பாற்பட்டவன் அப்படின்னு சொன்னேன்.
ஆமா, ஆமா.
அவங்க இல்லை, கண்டிப்பாக சபை போடணுங்கும் போது அவங்களோடு சேர்ந்து அந்த சபை ஊழியத்தில் அவங்களோடு சேர்ந்து தான் இருந்தேன்.
ம்.
நான் சபை ஆரம்பிக்கலை, அவங்க தான் சபை போட்டாங்க.
சரி. சரி.
நாங்கள் ஆரம்பித்து அப்படி இருக்கும்போது நிறைய ஆண்டவர் அற்புத அடையாளங்களை சபையில் செய்ய ஆரம்பித்தார்.
ம். ஓ!
நிறைய அற்புத அடையாளங்கள் இந்த வேதத்தில் பார்த்த அற்புத அடையாளங்களில் நான் எல்லா அற்புத அடையாளங்களும் ஓரளவு பார்த்துருக்குறேன் என்னுடைய ஊழியத்தில்.
அற்புதம். ஆ. ஆ. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆ.
ஆமாம்,
அன்று அற்புத அடையாளங்கள்னால அவர் மகிமைப்படுகிறார்.
மகிமைப்படுற. அதனால ஜனங்கள் திரளா, நான் சொல்கிறேன் ஆயிரக்கணக்கான ஜனங்கள் சபையை தேடி வந்தாங்க.
ஆமா. ம், ம், ம். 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 சரி.
சபையை தேடி வந்தாங்க.
ஓ!
எல்லாம் அற்புதம் பெற்றவங்க.
சரி.
நிறைய அற்புதங்கள் நடந்துச்சு. அந்த அற்புதத்தில் நான் சொல்ல போ சொன்னேன்னா நீங்கள் இது மாதிரி பத்து பேட்டி எடுத்தாலும் ஒளிபரப்ப முடியாது.
சரி, சரி. சரி.
அதில் ஒரு ஒரு காரியத்தை சொல்லி சொல்கிறேன்.
சரி பிரதர். ஆ சொல்லுங்க பிரதர். ஆ.
வெள்ளையாபுரம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் சகோதரி பார்வதி அவங்க பேர், இன்னைக்கு உயிரோடு இருக்கிறாங்க.
ம். ஓ! சரி.
அந்த சகோதரி திடீர்னு சொல்லி ஒரு நோயினாலும் மறிச்சிட்டாங்க.
ம்.
மறிக்கிறதுக்கு முன்னால் அவங்களுக்கு ரொம்ப சீரியஸாக இருக்கும்போது மதுரை அப்போலோ ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் அவங்கள அட்மிட் பண்ணியிருந்தாங்க.
ம்.
அவங்களுக்கு சில ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்துட்டு டாக்டர்கள் கைவிட்டாங்க.
ம், ம்.
ஒரு ரெண்டு லட்ச ரூபா வாங்கிட்டு கைவிட்டு நீங்கள் கொண்டு போய் உங்களுடைய இதெல்லாம் பாருங்கள், சடங்கெல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க.
ம், ம். ம்.
அப்படி சடங்கு பண்ணுறதுக்காக அவங்க அவங்க ஊருக்கு கொண்டு வரும்போது
ம்.
அங்கே கொண்டு வந்து அவங்கள சடங்கு எல்லாம் பண்ணி கொண்டு இருக்கும்போது அங்கே இருந்த ஒரு சகோதரர், நம்ம சபைக்கு ஒரு ஒரு சகோதரர் எனக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து ஜெபம் பண்ணால் இவங்க எந்திரிச்சிருவாங்க அப்படிங்கிறாங்க.
ம், ம், ம். ம். சரி. ஆ. சரி.
இப்போ என்னுடைய விசுவாசத்துக்கு ஒரு பரீட்சை, விசுவாசத்தை குறித்து பேசுகிறோம், விசுவாசத்துக்கு ஒரு பரீட்சை வந்துச்சு.
ஆ. ம். சரி.
ஆண்டவரால் இந்த சகோதரியை உயிரோடு எழுப்ப முடியுமா?
ஆனா அந்த பிரதருக்கு விசுவாசம் இருந்திருக்கு.
அந்த பிரதருடைய விசுவாசம் தான், எனக்கு விசுவாசம் இல்லை அன்னைக்கு.
ஓ!
இது எப்படி செத்தவங்க எப்படி எந்திக்க முடியும் அப்படிங்கிற ஒரு இருந்துச்சு.
ம், ம், ம்.
ஆனால் நான் சொன்னேன், ஏன் ஏன் நான் ஜெபம் பண்ணா தான் ஆண்டவர் அற்புதம் செய்வார், நீங்கள் ஜெபம் பண்ணுங்கும்போது அவங்க கை வச்சு ஜெபம் பண்ணும்போது லேசாக ஒரு கண்ணில் உள்ள ஒரு முடி லேசாக ஆடி இருக்குது.
ம். ம். ம்.
அதனால அவங்கள அப்படியே அடக்கம் பண்ணாமல் வச்சிட்டாங்க.
ம்.
அடக்கம் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு விறகு மண்ணெண்ணெய் எல்லாமே மயானத்துக்கு போயிடுச்சு.
ம். ஓ!
நீங்கள் இதை வந்து அந்த கிராமத்தில் கேட்கலாம்.
ம்.
பழைய வெள்ளையாபுரங்கிற கிராமம்.
ம், ம்.
அங்கே அந்த சகோதரிக்கு பேர் பால் ஊற்றுன பார்வதின்னு கேட்டால் யாருனாலும் சொல்லுவாங்க.
சரி, சரி.
இன்றைக்கி உயிரோடு இருக்கிறாங்க.
ஓ!
அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவங்க அடக்கம் பண்ண கொண்டு போகாமல் வச்சுருந்தாங்க. அப்போ நானும் நான் சொன்னேன், எங்கள் பாஸ்டர் எங்களுக்கு ஒரு சபை ஆரம்பிச்சிட்டோம், அந்த பாஸ்டரும் நானும் போய் போகும்போது அவங்க விசுவாச வார்த்தையை குறித்து பேசினாங்க.
ம் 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 ஆமாம் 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 ஆமாம். சரி சரி
பேசிட்டு சொன்னாங்க, இப்போ எங்கள் பாஸ்டர் என்னைய பார்த்து சொன்னாங்க, இப்போ அவங்க ஜெபம் பண்ணுவாங்க, இப்போ அவங்க உயிரோடு எந்திரிச்சிருவாங்கன்னு சொன்னாங்க.
சரி
அப்போ நான் அடுத்து ஜெபம் பண்ணணும்.
சரி.
எனக்கு அது ஒரு அது வரைக்கும் நான் விசுவாசத்தை குறித்து பேசியிருக்கிறேன், எல்லாம் இருக்கிறேன்.
ம்
இதில் இப்போ ஜெபம் பண்ணணும், ஜெபம் பண்ணி அவங்க உயிரோடு எந்திக்கணும். அவங்க வீட்டில் கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெயை வாங்கி ஜெபம் பண்ணி வேதத்தில் உள்ள வார்த்தையை சொல்லி நான் ஜெபித்த போது ஐந்தாவது நிமிஷம் அவங்க உயிரோடு எந்திரிச்சிட்டாங்க.
சரி சரி. ம் ஸ்தோத்திரம். ஆ
எந்திரிச்ச உடன் அந்த கிராமத்தில் இருக்க ஒரு எழுபத்தி எட்டு பேர் இயேசுவை அறியாதவங்க இயேசுவை ஏற்றுக்கொண்டாங்க. எழுபத்தி எட்டு பேர் இன்றைக்கி எங்கள் சபையில் அவங்க அங்கத்தினராக இருக்காங்க.
பரவாயில்லையே.
அவங்க தான் இன்றைக்கி என்னோட கூட இருக்கிறாங்க. நீங்கள் வந்து அவங்கள்ட்ட வந்து இந்த பேட்டியை கேட்குறவங்க கூட அவங்க பேர் பார்வதி, அவங்க ஃபோட்டோ தர்றேன், அவங்களோட அட்ரஸ் கூட தரோம், அந்த கிராமத்தில் போய் நீங்கள் விசாரிக்கலாம்.
அப்படி ஓ ஓ ம் பரவாயில்ல. ஆண்டவர் பாருங்கள் எவ்வளோ ஒரு மகிமையான காரியங்களை அந்த நாட்களில் செஞ்சுருக்கிறாரு.
ஆமாம் ஆமாம். இது போல் நான் ஒன்று ரெண்டு மெராக்கள் சொல்ல முடியாது.
சரி சரி சரி.
சொல்லப்போனால் அவ்வளோ மெராக்கள்.
ம் ம் ஓ சரி.
நிறையா குருடர்கள் பார்த்துருக்காங்க, செவிடர்கள் கேட்டுருக்காங்க, நடக்க முடியாதவங்க நடந்திருக்கிறாங்க.
ஸ்தோத்திரம்.
அப்படி இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை கர்த்தர் செய்திருக்கிறார்.
காரியங்களை ஆண்டவர் செய்கிறாரு. பரவாயில்ல. நம்ம வந்து வேதத்தில் பார்க்குறோம், ஆனால் நேரில் ஆண்டவர் இப்பயும் கிரியை செய்கிறான்றதை உங்களுடைய சாட்சியில் நம்ம அறிந்து கொள்கிறோம்.
ஆமாம் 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 செய்கிறார். இந்த நாள் வரைக்கும், இப்போ வரைக்கும் நான் இந்த பேட்டி கொடுக்குறேன், இப்போ வரைக்கும் ஆண்டவர் அற்புதம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறார்.
ம் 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 போன ரட்சிக்கப்பட்டு வந்திருக்காங்க.
நான் சொன்னேன் இருபத்தஞ்சி பேர் கடந்த வாரம் வந்தாங்கன்னு, அதில் அநேகர் அற்புதம் பெற்றவங்க.
ஓ
ஒரு தங்கச்சி பைத்தியம் பிடிச்சிருந்தாங்க, அவங்க பைத்தியம் தெளிஞ்சு வர்றாங்க.
சரி சரி. ஓ
அப்படி அநேகர் அற்புதம் இப்போ வரைக்கும்.
அற்புதம். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
ஆமாம், அவர் வல்லமை இன்னைக்கும் குறைந்து போகலை.
கண்டிப்பாக ஜெபித்து ம்
விசுவாசத்தோடு நம்ம ஜெபித்து செய்யும்போது ஆண்டவர் இன்னைக்கும் கிரியை செய்ய வல்லவராக இருக்கிறார்.
வல்லவராக இருக்கிறார். ஆமாம்
ஒருவேளை இந்த பேட்டியை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான ஊழியர்கள் இருக்கலாம், விசுவாச பிள்ளைங்க இருக்கலாம்.
ஆமாம் ஆமாம். ம்
ஜெபத்தில் நீங்கள் எவைகளை கேட்டாலும் கர்த்தர் செய்வார்.
கண்டிப்பாக வல்லவராக இருக்கிறார்.
அவர் செய்ய வல்லமுள்ளவராக இருக்கிறார். அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ?
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக முடியும்.
இல்லை, எல்லாம் அவரால் செய்ய முடியும். ஆமாம்,
ஆ சரி பாஸ்டர், உங்களோட பேசுனது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
கண்டிப்பாக. ஆமாம்
இந்த கடந்த மூணு வாரமாக நம்ம பேசிக்கொண்டு வருகிறோம். உங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் அநேக அற்புதங்களை செய்திருக்கிறார். அது மட்டுமல்ல, உங்களை கொண்டும் ஆண்டவர் அநேக ஜனங்களுக்கு ஒரு அற்புதமாக பயன்படுத்தியிருக்கிறாரு. அதை கேள்விப்படும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுடைய ஊழியத்தில் உங்களை பயன்படுத்தினதை குறித்து கேள்விப்படும் போது ரொம்ப எங்களுக்கு மகிழ்ச்சி.
ஆமாம்
அதுவும் எங்களுடைய விசுவாசத்தை அது வர்த்திக்க பண்ணுறதா இருக்கிறதா நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா ஆண்டவர் எந் எதுவுமே இல்லாமல் ஒரு காரியத்தை உங்கள்கிட்ட துவக்கம் பண்ணி அதை நடத்திருக்கிறார்.
ஆமாம்
இது உங்கள்கிட்ட வருமானம் இல்லை, ஆள் பலம் இல்லை, ஆனால் இது எதுவுமே இல்லாமல் உங்களை ஆண்டவர் பயன்படுத்தும் பொழுது அதுக்குண்டான ஆட்களையும் தேவைகளையும் சந்தித்து நடத்தியிருக்கிறார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நான் ஒரே ஒரு காரியத்தை தான் சொல்ல விருப்பப்படுறேன்.
சொல்லுங்க.
அவர் அழைத்தவர் உண்மை உள்ளவர், அவர் நம்மளை நடத்த சித்தம் உள்ளவராக இருக்கிறார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சித்தமுள்ளவராக இருக்கிறார். ஆமாம், இப்போ அதன்படி தான் உங்களை ஆண்டவர் இந்த நாட்களில் நடத்தி இருக்கிறார்.
ஆமாம், அது ஒன்றா சொல்ல முடியும். ஆமாம், அழைத்து நடத்தி கொண்டு.
நமக்கு நேரம் முடிஞ்சிருச்சு.
ஆமாம்.
சரி, என்ன நேயர்களே, பாஸ்டருடைய வாழ்க்கையை குறித்து நம்ம அறிந்து கொண்டோம். அதை பார்க்கும் பொழுது ஆண்டவருடைய அழைப்பை எப்படி உறுதியாக அவங்க பற்றி கொண்டாங்க, பிடித்து கொண்டாங்கன்றத அவருடைய சாட்சியில் நம்ம கேட்டோம். அது மட்டும் இல்லை, அவருடைய ஊழியத்தில் ஆண்டவர் எப்படி பயன்படுத்தினார், எப்படி விசுவாசத்தில் அவங்க கட்டப்பட்டாங்க, வளர்ந்தாங்க, முழங்காலில் எப்படி ஒரு காரியத்தை செய்தாங்கன்றத அவருடைய சாட்சி மூலம் நம்ம அறிந்து கொண்டோம். அது மட்டும் இல்லை, ஆண்டவருக்கென்று இன்னும் நிறைய காரியங்களை அவங்க தொடர்ந்து செய்து கொண்டே வர்றாங்க. பாஸ்டருக்காக நீங்கள் தொடர்ந்து ஜெபம் பண்ணிக்கங்க. மீண்டும் இன்னொரு ஒரு மறைந்திருந்து ஊழியம் செய்கிற மறைவில் மின்னுகிற நட்சத்திரத்தோடு உங்களை சந்திக்கிறோம். God bless you.